முகப்பு செயின் மாடல். இதுலேயே பாருங்கள், உங்களுக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. மல்டி கலர் க்ரீன், கீழே பாருங்கள் ரெட் கலர் அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து ஒரு லக்ஷ்மி இருக்க மாதிரி இருக்குது. இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். லக்ஷ்மி இருக்க மாதிரி, பிள்ளையார் இருக்க மாதிரி. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். வந்து கை வங்கியும் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும்.
ஓ, இதோட பேரா அது?
இதோட பேரை வந்து ரெண்டு பீஸ் வந்து கை வங்கியும் வந்துடும்.
ம் ம்
இதோட ப்ரைஸ் வந்து பேங்கிள்ஸ். இதுவும் வந்து மல்டி கலர் ரெட் கலர், ஒரு பக்கம் ஃபுல்லாக ரெட் கலர்லையும் இன்னொரு பக்கம் ஃபுல்லாக க்ரீன் கலர்லையும் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான்.
இவ்வளோ கிராண்டாக இருக்கக்கூடிய இந்த செட்டு வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான் வித் இயரிங்கோட.
ஆமாம், உங்களுக்கு வந்து டூ
நம்ம ஹாய், வணக்கம்.
வணக்கம்க்கா.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
உங்களோட பேருப்பா?
என் பேர் தாரணி.
ஓகே, மதுரையில் என்னப்பா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இமிடேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
எங்கே இருக்குது?
இது வந்து திருப்பரங்குன்றம் கோவிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா தியாகராஜா காலேஜுக்கு அடுத்து அடுத்து அது பக்கத்தில் இருக்குக்கா.
ஓகே, என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க?
நம்மக்கிட்ட வந்து oxidiser, matte, micro plate plated, premium quality, A D, bridal set, semi bridal இந்த மாதிரி எல்லாமே இருக்குக்கா.
ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நம்ம வந்து மைக்ரோ பிளேட்டடு, மேட்டு இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இப்போ வந்து சாம்பிள்ஸ்க்காக கொஞ்சம் கொஞ்சம் பீசஸ் வந்து காட்டுறேன். இதுலேயே நிறைய பீசஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம குரூப் வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் வந்து டெய்லி அப்டேட் பண்ணுவோம். அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகேப்பா, சூப்பர். அப்போ டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் இருக்கா?
ஆ டேரக்ட் விசிட் பர்ச்சேஸும் இருக்குக்கா, ஆன்லைன் டெலிவரியும் இருக்குது, ரெண்டுமே பண்ணுறோம்.
ஓகே, சூப்பர். இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
ஆ கலெக்ஷன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பேங்கிள்ஸ்.
ஃபர்ஸ்ட் பார்க்குறது
இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் வித் வந்து ரெட் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி மட்டும்தான். இதோட லுக்கு பாருங்கள். உங்கள் கையில் இந்த ஒரு பேங்கிள்ஸ் போட்டிங்கனாலே ரொம்ப லுக்காக இருக்கும். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு கடா மாடல். இது பாருங்கள், இது வந்து ஓப்பன் அண்ட் க்ளோஸ் டைப், ஒரு பிரேஸ்லெட் மாடல் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ். இந்த ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு எங்கேயுமே விழுகாது, அவ்வளோ லுக்காக இருக்கும். ஒரு வாட்ச் கட்டி இந்த ஒரு கடா போட்டிங்கனாலே போதும், அவ்வளோ லுக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதுலேயே நிறைய மாடல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கொலுசு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி தான். இது ஒரு டிசைன் நீங்கள் பாருங்கள். இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து நீங்கள் இது போட்டு போனீங்கனாலே ஒரு கோல்டு ஃபினிஷ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இது வந்து மைக்ரோ பிளேட்டட் தான். அதனால் உங்களுக்கு வந்து குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து நம்மக்கிட்ட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ருபீஸ் வரைக்கும் வந்து கொலுசு இருக்குது. அந்த கொலுசெல்லாம் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இது வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வச்சுருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். கோல்டு மாதிரியே உங்களுக்கு வந்து இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு பியர்ல்ஸ் மாடல். இதில் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கும். இதுலேயே உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் ஸ்டோனும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட வந்து உங்களுக்கு பேரா வந்து இந்த ஜும்காவும் வந்து வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் எயிட்டி மட்டும்தான். இது வந்து ஒரு சோக்கர் மாடல் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கழுத்தில் ஒரு சோக்கர் மாதிரி போட்டு இந்த ரெண்டு ஜும்காவும் போட்டிங்கனாலே உங்களுக்கு செம்ம லுக்காக இருக்கும். இந்த சுடிதாருக்கெல்லாம் போட்டு போனீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை வந்து குழந்தைங்களுக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற செட் பார்த்தீங்கன்னா ஒரு சோக்கர் மாடல் மாதிரி. இதில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து எலிஃபென்ட் டிசைன் இருக்கும். அதே மாதிரி ஜும்காலையும் உங்களுக்கு ரெண்டு எலிஃபென்ட் வந்து கீழே இந்த இந்த மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மல்டி கலர் அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ஃபுல் ரெட்டும் ஃபுல் க்ரீனும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அவ்வளோ ஒரு ஆன்டிக் லுக்காக இருக்கும் இதை நீங்கள் போட்டிங்கனாலே. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சோக்கர் டிசைன் மாதிரி தான். இது கழுத்தை ஒட்டி போட்டு உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த சாரியெல்லாம் கட்டி போட்டிங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். இது வந்து ஒரு மல்டி கலர் டிசைன். இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் வந்து இந்த கோல்டன் கலர் ஃபினிஷ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் ஜும்காலையும் ஒயிட் வித் கோல்டு பியல்ஸ். இது நீங்கள் வந்து சாரீஸ்க்கெலாம் போட்டிங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். இது வந்து நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரிவர்சபிள் நெக்லஸ் மாடல். இதில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிங்க் கலர். இதுக்கு பேராக வந்து பிங்க் கலர் ஜும்கா கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு க்ரீன் கலர். இதுக்கு பேரா வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் ஜும்கா கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு வந்து ஒயிட், பிளாக், வாய்லட் இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சோக்கர் மாடல் தான். இதோட இதில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதோட ஜும்காவுமே ஒரு ஃப்ளவர்ஸ் வர்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து பிங்க் கலர் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு டார்க் பிளிங்க்கு, ஸ்கை ப்ளூ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் தான். இதை நீங்கள் வந்து லெஹங்கா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் கூட பேர் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி எந்த பார்ட்டி வியர் சுடிதார்ஸ் இந்த மாதிரி எதுக்கு போட்டாலுமே இது வந்து அவ்வளோ லுக்காக இருக்கும். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
இவ்வளோ கிராண்டாக இருக்கக்கூடிய இந்த செட்டு வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான் வித் இயரிங்கோட நமக்கு இல்லையா?
ஆமாம், உங்களுக்கு வந்து டூ ஆ வித் இயரிங்கோட உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும் தான். நிறைய கலர்ஸ் வேறு அவைலபிளாக இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓ
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது சோக்கர் மாடல் தான். ஆனால் இந்த சோக்கர் மாடலில் என்ன உங்களுக்கு டிஃப்ரெண்ட்னா இது பாருங்கள். இது வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ஆன்டிக் டிசைன் மாதிரி லக்ஷ்மி, ரெண்டு பக்கம் வந்து எலிஃபேண்ட், டான்சிங் கேர்ள்ஸ் ஃபுல்லாக வந்து மல்டி கலர் இருக்க மாதிரி இருக்கும். கீழே உங்களுக்கு பாருங்கள் மல்டி கலர் வந்து பியல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லக்ஷ்மி வந்து இந்த ஜும்காவில் வந்து இங்கே பாருங்கள் அவ்வளோ லுக்காக இருக்கும். இதை நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த ஒரு செட்டு போட்டாலே போதும், உங்கள் நெக்கு ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபார்ட்டி மட்டும்தான். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற மாடல் வந்து சோக்கர் மாடல். இந்த சோக்கரில் வந்து என்னென்னா லக்ஷ்மி நடுவில் இருக்கும், சுற்றி உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரி இருக்கும். கீழே வந்து ஃபுல்லாக வந்து க்ரீன் பியல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஜும்காலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லக்ஷ்மி உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். இதுவும் உங்களுக்கு வந்து ஒரு ஆன்டிக் லுக்காக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு குங்குமச்சிமிழ். இதோட ரேட் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவும் வந்து மல்டி கலர் க்ரீன், கீழே பாருங்கள் ரெட் கலர் அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து ஒரு லக்ஷ்மி இருக்க மாதிரி இருக்குது. இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். லக்ஷ்மி இருக்க மாதிரி, பிள்ளையார் இருக்க மாதிரி, கண்ணன் இருக்க மாதிரி, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கும். கீழே உள்ள டிசைன்ஸுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நீங்கள் குங்குமச்சிமிழ் வந்து இதில் குங்குமம் போட்டு வச்சுட்டு கொடுத்தீங்கனாலே இது வந்து உங்களுக்கு அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் ஏதாவது நல்ல ஒரு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குங்குமச்சிமிழ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
இது வந்து உங்களுக்கு வந்து காலகாலத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு ஞாபகமும். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் மொதல் பார்த்த குங்குமச்சிமல் மாதிரி இது இன்னொரு டிசைன். இதோட ரேட் வந்து உங்களுக்கு சிக்ஸ் டூ ஃபைவ். இது இந்த டிசைனும் பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ லுக்காக இருக்கும். ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும். உள்ளே நீங்கள் இந்த ஜிம்கா இந்த இது வந்து கொஞ்சம் வந்து பெரிய சைஸாக இருக்கும் அதை விட, அதனால் கொஞ்சம் ரேட் டிஃப்ரென்ஸாக இருக்கும். பட் லுக்கு வந்து அவ்வளோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அவ்வளோ கிராண்ட் லுக்காக இருக்கும். இதே நீங்கள் பூஜை ரூமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்து எல்லோரும் யார் பார்த்தாலும் இது எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அவ்வளோ லுக்காக இருக்கும். பார்க்கப்படுது இன்னொரு பேங்கிள் மாடல். இதுவும் வந்து லக்ஷ்மி காயின் வந்து அவைலபிள், லக்ஷ்மி காயின் காயின்ஸாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் அதில் வந்து multi colour with white stones வந்து அவைலபிளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து டூ டென். அடுத்து பார்க்க போகிறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள். இதில் வந்து லக்ஷ்மி வித் வந்து white red and green multi colour எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஆன்டிக் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது மொகப் செயின் மாடல். இதுலேயே பாருங்கள், உங்களுக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள். இதை விட இன்னும் நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து குரூப்பில் வந்து நாங்கள் வந்து நிறைய ஃபோட்டோஸ் போடுவோம், அதிலே நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஹிப்பல்ட் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி. இதோட வந்து உங்களுக்கு பேரா வந்து கை வங்கியும் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும்.
ஓ, இதோட பேரா அது?
இதோட பேரா வந்து ரெண்டு பீஸ் வந்து கை வங்கியும் வந்துடும்.
ம் ம்
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தான். ஹிப்பல்ட்லேயுமே நம்மகிட்ட வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
இது எல்லாமே சேர்த்தே நமக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
இது ரெண்டு பேருமே சேர்த்தே வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தான். இது ஒரு காம்போ.
சூப்பர்.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து இன்னொரு ஹிப் பெல்ட்டு. இதுலேயுமே வந்து லக்ஷ்மி சுற்றி வந்து மயில் டிசைன் இருக்க மாதிரி, கீழே வந்து பியர்ஸ் இருக்க மாதிரி மல்டி கலர்ஸ்லேயும் இருக்குது. ஒயிட் ஒயிட் வித் மல்டிலையும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் செவன்ட்டி மட்டும்தான். இந்த ஹிப் பெல்ட் வந்து எல்லாரோட சைஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்கள் குழந்தைங்க சைஸுமே அந்த சைஸ்லையும் அவைலபிளாக இருக்குது, அடல்ட் சைஸ்லையும் அவைலபிளாக இருக்குது, எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணும் நீங்கள் வந்து அட்மின்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து என்ன மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் அதை பார்த்து வந்து வாங்கிக்கலாம். அடுத்து இங்கே பார்க்க போகிறது வந்து ஜடபில்லா. இந்த மாதிரி சின்ன ஜடபில்லாலாம் இப்போ வந்து நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சின்ன ஜடபில்லாலே நிறைய மாடல்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஷார்ட் ஹேராக இருக்கவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். அடுத்து அடுத்து நீங்கள் பாட பார்க்க போகிறது இன்னொரு ஜடபில்லா தான். இதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வித் இங்கே பாருங்கள் மல்டி கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். அதை விட உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை விடவும் நல்லா பெரிய சைஸ் மாடல்ஸ்லாம் நீங்கள் இங்கே வந்து ஜடபில்லா வந்து அவைலபிளாக. நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஜடபில்லா தான். இது வந்து நல்லா லாங் சைஸ் ஜடபில்லா. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி. இது பாருங்கள் எவ்வளோ லாங் சைஸாக இருக்குது. நல்லா லாங் சைஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜடபில்லா வந்து வாங்கிக்கலாம்.
அதாவது இந்த பிரைடல் மணப்பெண் இவங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு சூட் ஆகும்.
இவங்களுக்கெல்லாம் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு லாங் ஹாரம், லக்ஷ்மி ஒரு மேடையில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து மல்டி கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மட்டும். நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஒரு வந்து லாங் ஹாரம் மாதிரி. இது வந்து வரிக்கா மாலை. இது வந்து ஒரு ஆன்டிக் டிசைன். இதில் வந்து உங்களுக்கு மல்டி கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுக்கு வந்து பேர் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஜிம்காவும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்க்க போகிறது ஃபுல்லாக ப்ரீமியம் குவாலிட்டி ஜிம்காஸ்.
இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கனாலே அவ்வளோ லுக்காக இருக்கும். இது சாரீஸ், சுடிதார்ஸ், பார்ட்டி வியர்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து சோக்கர் டிசைன் தான். ஃபுல்லாக வந்து ஃப்ளவர் டிசைன் வித் கீழே வந்து ஒயிட் பேல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஜும்காலையும் ரெண்டு ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சோக்கர் டிசைன் தான். இதுலேயும் நீங்கள் வந்து லக்ஷ்மி ரெண்டு பக்கம் வந்து மல்டி கலர் அவைலபிளாக இருக்கும். இதுக்கு பேரா ஜும்காவும் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் மட்டும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஃபுல்லாக வந்து எலிஃபென்ட் இருக்க மாதிரி ஒரு சோக்கர் மாடல். இதில் வந்து multi colour, full red, full full green எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு பேரா வந்து ஜும்கா வந்துடும். அந்த ஜும்காவும் பாருங்கள், ஒரு ஒரு எலிஃபென்ட் உங்கள் காதில் போடுற மாதிரி சூப்பரான லுக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து டூ எயிட்டி ஃபைவ் மட்டும். நீங்கள் பார்க்க போகிறது ஃபுல்லாக ப்ரீமியம் குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சோக்கர் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன். இது ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் வந்து ஸ்டோன்ஸ் வித் வந்து க்ரீன், இதுலேயே வந்து பிங்க், இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நெக்லஸ் மாடல் தான். இது வந்து ஃபுல்லாக வந்து ஒயிட் வித் வந்து லீவ்ஸ் லீவ்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதோட வந்து பேரா ஜும்காலையும் அதே மாதிரி தான் லீவ்ஸ் லீவ்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லாக ஒயிட் கலர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி மாடல் வந்து சூஸ் பண்ணலாம். நீங்கள் பார்க்க போகிறது ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு மாடல் தான். இது வந்து ஒயிட் வித் வந்து அந்த மெரூன் கலர் இருக்க மாதிரி ஒரு ஸ்டோன்ஸ் இருக்குது. இதுலேயே ஃபுல் ஒயிட்டும் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. இது நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிற மாடல் தான். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ப்ரீமியம் குவாலிட்டி மாடல் தான். இதுலேயும் வந்து green, pink, multi colour mix ஆகிருக்க மாதிரி ஒரு மாடல். இது வந்து நீங்கள் லெஹங்காக்கெலாம் போட்டிங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபினிஷ்லேயும் இருக்கும். நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சோக்கர் டிசைன் தான். இது வந்து லக்ஷ்மி, ரெண்டு பக்கம் வந்து ஃப்ளவர் டிசைன் இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கும் ரெண்டு ஜும்கா வந்து இதோட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபார்ட்டி மட்டும்தான். நீங்கள் அடுத்து பார்க்க போகிறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நெக்லஸ் டிசைனில் வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இதுக்கு பேராக வந்து ரெண்டு ஜும்காவும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு நெக்லஸ் மாடல் தான். இது வந்து ஃபுல்லாக வந்து மல்டி கலர் தான். இதுவும் white stones with multi colour. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்டானு உங்களை கேட்பாங்க. இதை நீங்கள் கழுத்தில் போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ கிராண்ட் லுக்காக இருக்கும். நீங்கள் கோல்டு நெக்லஸோடு இதை பேர் பண்ணி போட்டால் கூட இது வந்து கோல்டு இல்லை அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ லுக்காக பார்க்க போகிறது ஒரு பேங்கிள். நீங்கள் காசு மாலையில் வந்து நெக்லஸ் அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து காசு மாலையிலே இருக்கிற மாதிரி தான். இந்த காசு காசாக வந்து இதில் வந்து பேங்கிள்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும். நீங்கள் பார்க்க போகிற டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து லக்ஷ்மி இருக்குமா இருக்கும். இது ஒரு நெக்லஸ் டிசைன். இதில் வந்து ஃபுல்லாக வந்து லக்ஷ்மி வித் மல்டி கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜும்காலையும் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வித் கீழே வந்து பியல்ஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். பார்க்க போகிறது ஒரு அட்டிகை மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இது ஃபுல்லாக வந்து கழுத்தை ஒட்டி ஒரு அட்டிகை. இதுலேயே வந்து நிறைய மாடல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அட்டிகை இப்போ வந்து நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இதுலேருந்து இன்னும் காஸ்ட்லியாக போக போக நிறையா சூப்பர் சூப்பர் டிசைன்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி இந்த மாதிரி புது புது மாடல்ஸ் போடுவோம். நீங்கள் அதெல்லாம் பார்த்தோன்னு உங்களுக்கு தேவையானது வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். பார்க்க போகிறது ஒரு பேங்கிள்ஸ். இது வந்து மல்டி கலர், ரெட் கலர், ஒரு பக்கம் ஃபுல்லாக ரெட் கலர்லையும் இன்னொரு பக்கம் ஃபுல்லாக க்ரீன் கலர்லையும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி ஃபைவ் மட்டும்தான். நிறைய மாடல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிரைடல் செட். இதுலேயுமே உங்களுக்கு வந்து த்ரீ பீசஸ் வந்து பிரைடல் செட் வந்து சோக்கர், ஒரு ஸ்மால் ஹாரம், ஒரு லாங் ஹாரம் இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு கை வங்கி, இதோட வந்து உங்களுக்கு வந்து நெத்தி சுட்டி, ஃபுல்லாக பின்னாடி இருக்க ஜடபில்லா, ரெண்டு பேர் ஆஃப் இயரிங்ஸ், அதோட உங்கள் மாடல் இருக்க மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து ஹிப் பெல்ட், இது எல்லாமே வந்து ஒரு பேர் ஆஃப் ப்ரைடல். இந்த மாதிரி நிறைய ப்ரைடல் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. செமி ப்ரைடல்ஸும் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஏடி ஸ்டோன்ஸ்லையுமே ஃபுல் ப்ரைடல், செமி ப்ரைடல் இந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக பார்க்க போகிற ஒரு மாடல் வந்து semi bridal A D stone set. இது வந்து ஃபுல்லாக வந்து கோல்டு ஃபினிஷ் ஏடி ஸ்டோன். இதே மாதிரி white colour with finish A D ஸ்டோன்ஸும் வந்து இருக்குது. இது வந்து ஒரு சோக்கர், லாங் ஹாரம், இதோட பேரா வந்து உங்களுக்கு ஹிப் பெல்ட்டு, ரெண்டு பேர் ஆஃப் இயரிங்ஸு, இங்கே பாருங்கள் ஒரு ஜடபிளாக, இது எல்லாமே வந்து அவைலபிளாக. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செமி ப்ரைடலில் ஏடி ஸ்டோனில் சில்வர் பாலிஷ். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து சோக்கர், ஒரு ஸ்மால் ஹாரம், ஒரு லாங் ஹாரம், hip belt, pair of jhumkas, அந்த ஒரு நெத்திச்சுட்டி வந்து அவைலபிளாக இருக்குது.